ஆ எப்படி உன் என்னடி நினைச்சிட்டு இருக்க தயிர் சோறு வச்ச வேணாங்கற பிரியாணி வச்சிருக்க வேணாங்கற உனக்கு என்ன தாண்டி வேணும் எனக்கு எதுவுமே வேணாமா கொஞ்சம் விடுமா ஏய் இத்தனை சோறு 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 அலைஞ்சல்ல பிரியாணி குடுக்கற வேணாங்கற ஏன் உடம்பு ஏதாவது சரியில்லையா உடம்புலாம் நல்லதாம இருக்கு எனக்கு மனசு சரியில்லை மனசு சரியில்லையா கண்ணா நான் ஒரு பையனை லவ் பண்ணம்மா எனக்கும் அவனுக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு என்னது லவ் பண்ணியா கொடுத்தீங்கமா

பாடி என்ன ஒரு வாரமா எனக்கு போன் பண்ண மாட்டற இன்ஸ்டா பக்கமும் ஆளே காணோம் என்ன கதை நீ உன் கால டென்ன வச்சிருக்க நீ தானே நீ என் நெஞ்சை தட்டும் சத்தம் அந்த சத்தமே என் காதல விழக்கூடாதுன்னு நான் உனக்கு காலே பண்ணி சாரி டி இப்பவே எடுத்துறேன் எஸ் சரி அட்லீஸ்ட் இந்த இன்ஸ்டா பக்கம் வந்தாச்சு இந்த லவ் பிரேக்கப் ஃபீலிங்ஸ்ல இருந்து வெளிய வந்து டைவர்ட் ஆகலாம்ல எது இன்ஸ்டாகிராம் பக்கமா அந்த இன்ஸ்டாகிராம் குள்ள தாண்டி என்னோட மொத்த டிப்ரெஷன் அடங்கி இருக்கு எந்த ரீல் எடுத்தாலும் எனக்கு ரிலேட்டபிள் கண்டென்டாவே வந்து தொலைது அதுக்கு அப்புறம் இந்த ரீல் லைக் போட்டேன்னு வெச்சுக்கோ ஹார்ட் ஹார்ட் ஷேப்ல லைக் விழுது which i don't like ஏன்டி இவ்ளோ ஒரு பிஸ்கட் போய் உடைச்சிட்டு இருக்க இது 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 என்ன ஷேப் ஹார்ட் ஹார்ட் ஷேப் எனக்கு வேண்டாம் அத உடைச்சு சாப்பிடுறேன்

அப்போ வேற ஒரு பையன் லவ் பண்ணி மூவ் ஆனானோ அடி செருப்பால ஐயோ வாய் மூடு எங்க அம்மா இருக்கா சாரி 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 இன்னொரு தடவை லவ் பண்றதுக்குலாம் என் பாடில தெம்பல் அடி ப்ளீஸ் அந்த உட்ற லவ் பிரேக்கப்ல இருந்து மூவ் ஆனானோனா சாகணும் செத்து தொலை ஆன்ட்டி நான் கிளம்பறேன் பை சாகணும் செத்து போய்டா ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்காது சாகணும் செத்துறேன் செத்துறேன் இப்பவே இ இல்ல அப்புறமா வலிக்கும் சாகுறேன் சாகுறேன் அர்ச்சனா மத்தியானம் என்னடா சமைக்கட்டும் மா கொஞ்சம் அகத்துக்கீரை ஒரு டம்ளர் பாலு ஒரு பிஷ் பிரை அப்புறம் கொஞ்சம் சிக்கன் பக்கோடா செஞ்சிடுமா என்னடி காம்பினேஷன் இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்னு தெரியாதே அப்படியா அப்போ அஞ்சு வெங்காய போண்டாவும் ஒரு சொம்பு நிறைய டீயும் கொடுத்துருமா சொம்பு நிறைய டீயா என்னடி சொல்ற சரி அப்போ நான் ஒரு பரோட்டா கடைக்கு போய் முப்பது பரோட்டா சாப்பிட்டு வந்துடுறேன் முப்பது பரோட்டாவா முப்பது பரோட்டா சாப்பிட்டா செத்துருவடி ஆமாமா செத்து போயிடலாம் அந்தாம்மா கேட்குறேன் நான் தான் சொன்னேனேமா எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதான் ஏண்டி அது மாதிரி இருக்கியா நீ என்ன புதுமையா ஆமாமா சாப்பிடும் போது வாய்க்கு டேஸ்டா இருக்கும் அப்படியே அந்த டேஸ்ட ருசிச்சு ரசிச்சு அப்படியே செத்துறலாமே அதனாலதாம்மா நீ சாக மாட்டடி எங்க சாக அடிச்சுட்டு தான் போவ அம்மா அந்த அரளி வெதை ஆமா வெதை தானே கேட்டேன்